வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய மற்றும் அதிக பலன் தரக்கூடிய கொய்யா பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் கொய்யாப்பழம் மலிவான விலையில கிடைக்குது அப்படின்னு அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. இன்னைக்கான இந்த வீடியோவில் கொய்யாப்பழம் தரக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம nalamlife சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எத்தனையோ பழம் சாப்பிட்ருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் இந்த கொய்யா பழத்தில் மட்டும்தான் எந்த பழத்திலையும் இல்லாத ஒரு சத்து இருக்குது. அதுதான் புரதச்சத்து. இந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணும்போது நானே ஆச்சரியப்பட்டேன். நான் கொய்யா பழத்தை பற்றி முழு நன்மைகள் அப்படின்ற தலைப்பில் தான் வீடியோ போடலான்னு இருந்தேன். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக இதுக்காக ஒரு தனி வீடியோவே இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. பழங்கள் அப்படின்னாலே நிறைய வைட்டமின்கள், மினரல்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை விட சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, பழங்கள்ல கார்போஹைட்ரேட், கொழுப்பு அமிலங்கள் கூட இருக்கு. ஆனால் புரதங்கள் பழங்கள்ல இருக்காது. நம்ம ஊர்ல நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய கொய்யா பழத்துல புரத சத்து இருக்கு. இந்த பழத்தை நீரிழிவு நோயாளிகள், அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம். பொதுவாகவே பழங்கள் நம்ம உடம்புக்கு மிக நன்மைகளை தரக்கூடியது. தினமும் நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகளில் பழத்தை சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு பல நன்மைகளை பழங்கள்ல கிடைக்கக்கூடிய சத்துக்கள்ல இருந்து எடுத்துக்கிறோம். சராசரியா நமக்கு இப்போ 200 கிராம்ல இருந்து 500 கிராம் எடை இருக்கிற கொய்யா பழங்கள் லோக்கல் மார்க்கெட்டு இல்லை நம்ம வீட்டிலேயே விளையிற கொய்யா மரத்துல இருந்து கிடைக்குது. ஒரு 100 கிராம் அல்லது 200 கிராம் இருக்கிற கொய்யா பழத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே 4ல இருந்து 6 கிராம் புரதம் உங்களுக்கு கிடைச்சிரும். நீரிழிவு நோயாளிகளுக்கு தசை இழப்பை தடுத்து தசை வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த கொய்யாப்பழம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தசை வளர்ச்சி தான் நீரிழிவு நோயாளிகளுக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரிக்க செய்யும். நீரிழிவு நோயாளிகள் எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் அந்த உணவுல கிளைசமிக் அளவு சரியா இருக்குதா அப்படின்றதுல கண்டிப்பா கவனம் செலுத்தணும். கிளைசமிக் அப்படின்றது குளுக்கோஸ் அளவு உங்களோட ரத்தத்துல எவ்வளவு வேகமா கலக்குது அப்படின்ற அளவு தான். அந்த வகையில நம்ம எடுத்துக்கிற கொய்யா பழத்துல கிளைசமிக் அளவு ரொம்பவே குறைவா இருக்கு. அதாவது 12ல இருந்து 24க்குள்ளதான் இந்த கிளைசமிக் கொய்யா பழத்துல இருக்கிறதுனால சர்க்கரை வியாதி கொண்டவர்கள் கொய்யா பழத்தை தாராளமா எடுத்துக்கிறலாம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நார்ச்சத்து நீண்ட நேரம் உங்களுக்கு பசிக்காத உணர்வை தரும். அதனால அதிக கலோரிகள் எடுக்கிறத நீங்க தவிர்க்கலாம். அதே மாதிரி நார்ச்சத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த நார்ச்சத்து உங்க ரத்தத்துல கார்போஹைட்ரேட் உறிஞ்சுதலை ரொம்பவே மெதுவாக்கும். அதனால உங்க உடம்புல சர்க்கரை அளவு அதிகமாகிறத தடுக்கவும் இந்த நார்ச்சத்துக்கள் உதவியா இருக்கும். இதனால உணவுக்கு அப்புறம் உங்களோட ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறத கட்டுக்குள்ள வைக்க முடியும். இந்த நார்ச்சத்து கொய்யாப்பழத்துல அதிக அளவுல இருக்கிறதுனால உங்களோட ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இந்த கொய்யாப்பழம் ரொம்பவே உதவியா இருக்கும். ஒரு 100 கிராம்ல இருந்து 200 கிராம் இருக்கிற கொய்யாப்பழத்துல 3 கிராமுக்கு மேல நார்ச்சத்து இருக்கு. இந்த கொய்யாப்பழத்துல ஆரஞ்சு பழத்துல இருக்கிற வைட்டமின் சி அளவோட 2 மடங்கு வைட்டமின் சி அளவு இந்த கொய்யா பழத்துல இருக்கு. கொய்யாப்பழம் மட்டும்தான் நமக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கொய்யாப்பழ இலைய வச்சு ஒரு நேச்சுரல் டீ கூட நம்ம தயார் பண்ண முடியும். அதாவது 4ல இருந்து 5 இலைகளை எடுத்து கழுவி சுத்தம் செஞ்சுக்கோங்க. 1/4 லிட்டர் வாட்டர்ல இந்த இலைகளை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி பாதியா சுண்டுனதுக்கு அப்புறம் கொய்யா இலை டீ உங்களுக்கு ரெடி ஆயிரும். வெதுவெதுப்பான நிலையில இந்த டீயை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கப்பு அப்படின்ற அளவுல குடிச்சு வந்தாலே ரத்தத்தோட சர்க்கரை அளவு நல்லாவே கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றத உங்களாலேயே உணர முடியும். நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த உலகத்துல எத்தனையோ பழங்கள் இருந்தாலும் புரதம் தரக்கூடிய ஒரே ஒரு பழம் அப்படின்னா அது கொய்யா பழம் மட்டும்தான். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பழம் ஒரு அதிசய பயன்கள் தரக்கூடியதாவே இருக்குது. இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய கொய்யா பழத்தை நமக்கு பக்கத்து ஊர்ல, பக்கத்து வீட்டுல, ஏன் நம்ம வீட்டிலேயே எளிதா கிடைக்கக்கூடியது. குறைஞ்ச விலை இருக்கிறதுனாலயே இதோட மதிப்பு அவ்வளவா யாருக்குமே தெரிகிறது இல்லை. அதனால இனியாவது தினமும் ஒரு கொய்யா பழத்தை கண்டிப்பா நீங்க எடுத்துக்கிற முயற்சி பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.